திருப்பலியின் போது இயேசு நம் உள்ளத்தில் வந்துள்ளார், அவரை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். வீட்டுக்கு போகும்போது நாம் அவரிடம் பேசிக்கொண்டே போக வேண்டும். ஆண்டவரே, இந்த வழிதான் எனக்கு வீடு போகும் வழி, இங்கே போய் அப்படி போய் இப்படி போய் அதுதான் என் வீடு. வீட்டில் ஏறும்போது சொல்ல வேண்டும், ஆண்டவரே இதுதான் என் வீடு, என் வீட்டில் இரும் தங்கும் ஆண்டவரே. அந்த எம்மாவுஸ் சீடர்கள் ஆண்டவரிடம் என்ன சொன்னார்கள்? எங்களோடு தங்கும். அவர் அவர்களோடு தங்கும் போது எவ்வளவு பெரிய அனுபவம் அவர்களுக்கு கிடைத்தது. உயிர்த்த இயேசுவின் அனுபவம் அவர்களுக்கு கிடைக்கிறது. நாம் நற்கருணை நாதரை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போய் நான் அவரிடம் சொல்ல வேண்டும், ஆண்டவரே எங்களோடு தங்கும். வீட்டில் யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் நாம் சொல்ல வேண்டும், ஆண்டவரே என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளை யாரோ நோயாக இருக்கிறார்கள், அவர்கள் மேல் கைவித்து அவரை குணமாக்கும் ஆண்டவரே. மாக்க மாட்டாரா? தேவைகளை அவருக்கு எடுத்து சொல்லலாம். எனக்கு இந்த தேவை இருக்கிறது, என்னுடைய மகளுக்கு ஒரு நல்ல பையன் கிடைக்கணும், மகனுக்கு ஒரு நல்ல மகள் கிடை, என் எல்லா தேவைகளையும் நான் அந்த நற்கருணை நாதருக்கு எடுத்து சொல்லலாம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர் நம்மோடு இருக்கின்றார்.